சிவாய நம. சிவலிங்கத்தோட உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரியுமா? சிலர் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆணும் பெண்ணும் இணைந்த ரூபத்தை சிவலிங்கம் குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆணும் பெண்ணும் இணைந்த ரூபம் அர்த்தநாதீஸ்வரர் ரூபம் மட்டும்தான். ஆனா சிவலிங்கத்திற்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்மளோட முன்னோர்கள் விஞ்ஞானம் வர்றதுக்கு முன்னாடியே ஒன்பது கோள்களையும் கண்டுபிடிச்சவங்க. அது மட்டும் இல்லாமல் ராக்கெட், சேட்டிலைட் எந்த உதவியுமே இல்லாமல் ஈரேழு உலகத்தையும் முப்பத்தி ஏழு கோணங்களையும் அரைஞ்சவங்க. மட்டும் இல்லாமல் இங்கே இருந்துக்கிட்டே எந்தெந்த கோள்களில் என்னென்ன இருக்கும், அதில் மக்கள் வாழலாமா வாழ முடியாதா அப்படின்றதையும் கண்டுபிடிச்சவங்க நம்மளோட முன்னோர்கள். இவ்வளவையும் கண்டுபிடிச்சவங்க சிவலிங்கம் இந்த வடிவத்தில் தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறதுக்கு பின்னாடியும் ஒரு முக்கியமான காரணம் இருக்கும்ல. ஆதி சிவனியத்தில் மனிதனோட நாசி துவாரம் கோமுகி அப்படின்னு சொல்லப்படுது. நாசி துவாரத்திற்கு மேலே இருக்கிற அந்த சிரசானது ருத்ரபாகம் அப்படின்னு சொல்லப்படுது. நாசி துவாரத்திற்கு கீழே தொண்டை பகுதி வரைய இருக்கிற பாகம் சிவலிங்கத்தோட ஆவுடை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்க, அந்த இடத்துல ஒரு சிவலிங்க ரூபம் நம்மளுக்கு தெரியும். மனிதனின் நாசி துவாரம் முதற்கொண்டு மேல் நோக்கி உச்சம் சென்று பின் மண்டையை சுற்றி வந்தால் இந்த வடிவமே சிவலிங்க வடிவம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அப்படி சுற்றும் போது இந்த சிரசோட நடு பகுதியில போகும்போது உருவாகக்கூடிய ஒளி தான் சிவன் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் திருமூலர் சிரசோட நடு பகுதியை சிவன் இணங்கும் இடம் அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் பிட்யூட்டரி கிளாண்ட் அப்படின்னு சொல்றாங்க. சிலர் குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்றாங்க. என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்பது போல ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் சிவனே பிரதான தெய்வமா இருக்கிறாரு. சிவன் நம்மளோட சிரசுக்குள் லிங்க ரூபமா இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளோட சிரசுல இருக்கிற ஆணவத்தையும் மாயையும் அகற்றி சர்வமும் சிவமயம் அப்படின்றத உணர்த்துற விதமாக தான் சிவலிங்கம் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. மூச்சு காற்றினை உள்நிறுத்தி தன்னை சுற்றி இருக்கும் அனைத்துமே மாயை என்பதை உணர்ந்து சர்வமும் சிவமயம் என்று உணரும் போது ஏற்படும் ஒளியே சிவன். இதுதான் சிவலிங்கத்தோட அர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க, அவங்களும் இதை தெரிஞ்சுக்கட்டும். சிவாய நம, வாழ்க வளமுடன்.